அன்பானவர்களே, அல்லாஹுடைய அருளால் ஒவ்வொரு நாளும் லொஹருடைய தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனோடு நாம் என்ற தலைப்பின் கீழாக இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவருடைய புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு நாம் சில செய்திகளை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் நேற்றிலிருந்து குர்ஆனில் அவசியம் மனனம் செய்திருக்க வேண்டிய அத்தியாயங்கள் எது அப்படிங்கிறத என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்ம பார்த்துட்டு வரோம். அதாவது குர்ஆனை ஓத வேண்டும், குர்ஆனை கற்றிருக்க வேண்டும், குர்ஆனுடைய அத்தியாயங்களை மனனம் செய்திருக்க வேண்டும் என்பதை தாண்டி ஒரு சில அத்தியாயங்கள் கண்டிப்பாக நமக்கு என்ன செஞ்சிருக்கணும், மரணமாக தெரிந்திருக்க வேண்டும். ஏன்னா அதில் சில நடைமுறைகளை, சுன்னாக்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்று தந்திருக்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் தான் நேற்று நம்ம வித்திரலையும் ஃபஜ்ருடைய முன்சுன்னத்திலையும் ஓதக்கூடிய அத்தியாயங்களை நம்ம பார்த்தோம். அது இல்லாமல் நமக்கெல்லாம் பரிச்சயமான மூன்று அத்தியாயங்கள் திருமறை குர்ஆனில் இருக்குது. சூரத்துல் இஹ்லாஸ், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ். குல் ஹுவல்லாஹு அஹத் என்று ஆரம்பிக்கக்கூடிய அத்தியாயம், குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்று ஆரம்பிக்கக்கூடிய அத்தியாயம், குல் அஊது பிரப்பின் நாஸ் என்று ஆரம்பிக்கக்கூடிய அத்தியாயம். இந்த மூன்று அத்தியாயங்களும் பெரும்பாலும் என்ன செய்யும் அப்படின்னா நமக்கு மரணமாக இருக்கும். பெரும்பாலும் என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா நாம் இந்த அத்தியாயத்தை மரணமாக வச்சிருப்போம். இந்த அத்தியாயங்களை ஓத வேண்டிய இடங்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுது அப்படின்னா மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுது. இந்தந்த நேரங்களில் இந்த அத்தியாயத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, ஓதுங்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா நமக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்திருக்கிறாங்க. அப்போ மஸ்ட்டாக என்ன செய்யணும், இந்த அத்தியாயங்கள் நமக்கு தெரிஞ்சாகணும். பெரும்பாலும் நமக்கு தெரியும், பிரச்சனை இல்லை. எங்கெல்லாம் இந்த அத்தியாயத்தை ஓதி ஆகணும் அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் என்ன செய்யணும், ஓதணும். குறிப்பாக மகரிப் மற்றும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா இந்த அத்தியாயங்களை மூன்று மூன்று முறை ஓத வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. மகரீபுக்கு பிறகும் அதே போல் ஃபஜ்ருக்கு பிறகும் மூன்று மூன்று தடவை நம்ம சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர்லாம் முடித்த பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா குல் ஹுவல்லாஹு அஹத் 3 தடவை, குல் அஊது பிரப்பில் ஃபலக் 3 தடவை, குல் அஊது பிரப்பின் நாஸ் 3 தடவை என்ன செய்யணும் அப்படின்னா ஓத வேண்டும் என்று என்ன செய்கிறாங்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் ஃபரலுக்கு பிறகு உள்ள அதுக்காரோடு சேர்ந்து வரக்கூடிய விஷயம்.
நம்ம என்ன செய்யறோம், ஃபரது தொழுகிறோம். ஃபரதுக்கு பிறகு வந்து அந்த சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் மட்டுமே நம்ம வந்து தஸ்பீஹாத்துகளாக நினச்சி ஓதிட்டு போயிடுறோம். அதை தாண்டி ஓத வேண்டிய துவாக்கள், திக்ருகள், அத்தியாயங்கள் என்ன செய்யுது அப்படின்னா நமக்கு கற்றுத்தரப்பட்டிருக்குது. அப்படி கற்றுத்தரப்பட்டதில் ஒன்று தான் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மூன்று அத்தியாயங்கள். இது என்ன செய்யணும், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக ஓதணும். ஒவ்வொரு தடவை ஓதணும். மகரிபுக்கும் ஃபஜருக்கும் மூன்று மூன்று தடவை ஓதணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே ஒரு இடத்துல நம்ம ஓதுறோம். அடுத்ததாக இரவு தூங்கக்கூடிய நேரத்தில் இந்த மூன்று அத்தியாயங்களை ஓதணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுது அப்படின்னா மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்குது. இரவு நீங்கள் தூங்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய ரெண்டு கைகளையும் சேர்த்து வச்சு அந்த கைகளில் ஊதி இந்த மூன்று அத்தியாயங்களையும் ஓதி என்ன செய்யுங்க அப்படின்னா முதல்ல தலையை தடவுங்க, அடுத்து முகத்தை தடவுங்க, உடம்புல உள்ள எல்லா பகுதிகளிலும் என்ன செய்யுங்க தடவிக்கங்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இவ்வாறு மூணு முறை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மூன்று முறை என்ன செய்யணும் அப்படின்னா இவ்வாறு செய்யணும். இரவில் தூங்கும்போது உட்காந்து படுக்கையில் உட்காந்து இரண்டு கைகளையும் சேர்த்து வச்சு என்ன செய்யணும், முதல்ல ஊதணும். ஊதிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மூன்று அத்தியாயங்களை ஓதிட்டு தலையை தடவி முகத்தை தடவி உடம்பு முழுக்க என்ன செய்யணும், தடவணும். அப்போ அதுக்கு என்ன செய்யுது இந்த அத்தியாயம் நமக்கு தேவைப்படுகின்றது அப்படிங்கிறத என்ன செய்யணும், நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் இதெல்லாம் மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு அவசரத்துக்கு தொழுகைக்கு மட்டுமே மனப்பாடம் அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செய்கிறோம் அப்படின்னா சில அத்தியாயங்களை வச்சுருக்கோம். அதை தாண்டி நம்ம வந்து அதை பற்றி பயன்படுத்துகிறதே இல்லை. ஆனால் என்ன செய்யணும் அப்படின்னா இதை பயன்படுத்தணும். இதற்குரிய சிறப்புகள் அப்படின்னு இருக்குது. இந்த 2-3 அத்தியாயங்களுக்குரிய சிறப்புகள் என்பது தனியாக இருக்குது. குர்ஆன் சூரத்துல் இஹ்லாஸ் அப்படிங்கிறது குர்ஆனுடைய மூன்றில் ஒரு பங்குக்கு சமங்கிறாங்க. குர்ஆனுடைய மூன்றில் ஒரு பங்குக்கு சமம் எது அப்படின்னா குல் ஹுவல்லாஹ் சூரா. ஏன்னா அப்படின்னா குர்ஆனில் மூன்றில் ஒரு பங்கு எதை பற்றி சொல்லுதுன்னா தௌஹீதை பற்றி சொல்லுது. அல்லாஹ் ஒருத்தன் தான் வணக்கத்திற்குரியவன் அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. அதை ரொம்ப ரத்தின சுருக்கமாக ஆழமாக பதிவு செய்கிறது அப்படின்னு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த சூரத்துல் இஹ்லாஸ் தான். அப்போ வந்து அது வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா சுலுசுல் குர்ஆன், அதாவது குர்ஆனில் மூன்றில் ஒரு பங்கு அப்படிங்கிற அளவுக்கு என்ன செய்கிறாங்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, எல்லா விதமான பாதுகாப்புக்குமான அத்தியாயங்களாக இந்த இரண்டு அத்தியாயங்களை அடையாளப்படுத்துகிறாங்க. எல்லா விதமான பாதுகாப்புக்கு எதெல்லாம் மனுஷனுக்கு தீங்கிழைக்கிறதாக நம்ம நினைக்கிறோமோ அப்படிப்பட்ட எல்லா விதமான இடங்கள்லையும் நம்ம பாதுகாப்புக்காக ஓத வேண்டிய அத்தியாயங்களாக இந்த இரண்டு அத்தியாயங்களும் குறிப்பிடப்படுது. அப்படின்னா மனுஷனுக்கு நோய் வருது, வேறு ஏதாவது பூச்சிக்கடி வருது, பயம் வருது, அச்சம் வருது, எதுவாக இருந்தாலும் இந்த இரண்டு அத்தியாயங்கள் போதுமானது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதுக்காகவும் என்ன செய்ய வேண்டியிருக்கு, இந்த அத்தியாயத்தை மரணம் செய்ய வேண்டியிருக்கு அப்படிங்கிறத என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த அத்தியாயம் இரண்டுக்கும் பேரை முஅவ்விதத்தைன்னு பேர்.
பாதுகாப்பு தேடக்கூடிய இரண்டு அத்தியாயங்கள்னே இந்த ரெண்டு அத்தியாயத்துக்கு பேர். இதன் மூலமாக நான் என்ன செய்யலாம், அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடலாம். அப்போ நான் எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, உடல் முழுக்க வலி இருக்குது, நோவு இருக்குது, அப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னா நான் ஓதி என்ன செய்யணும், உடல் முழுக்க என்ன செய்யணும், தடவிக்கலாம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப உடம்பு முடியாமல் போன பிறகு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஓதி அல்லாஹுடைய தூதருடைய கையை சேர்த்து வச்சு ஊதி என்ன செய்கிறாங்க, அவங்க உடம்பு முழுக்க தடவி விட்டாங்க அப்படிங்கிற செய்தி என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்ம பார்க்குறோம். அப்போ அத்தியாயங்களை, குறிப்பிட்ட அத்தியாயங்களை என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா மார்க்கம் மரணம் செய்யணும் அப்படின்னு சொல்லுது. அப்படி மரணம் செய்வதன் மூலமாக எங்கெல்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத என்ன செய்கிறாங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆக அந்த அடிப்படையில் நமக்கு பரிச்சயமான இந்த மூன்று அத்தியாயங்களும் எங்கெங்கெல்லாம் நம்ம பயன்படுத்த வேண்டியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இன்ஷா அல்லாஹ் இதே போல் வேறு சில அத்தியாயங்கள் என்ன அப்படிங்கிறத நாளை வகுப்பில் பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது.